அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற நம்ம காணொலி சேனல்ல இன்றைக்கு கதிர் ஒளியியல், அதாவது Ray Optics அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, 10 சென்டிமீட்டர் நீளமுடைய தண்டு ஒன்று 10 சென்டிமீட்டர் குவியத்தூரம் கொண்ட குழியாடியின் முதன்மை அச்சில் வைக்கப்பட்டுள்ளது. அதான் படத்தை காட்டியிருக்கோம். ஏபி என்பது அந்த தண்டு, இது வந்து அந்த குழி ஆடி. சரியா? அப்ப இது வந்து நீளமா இப்படி படுக்கை வசத்துல வச்சிருக்கிறாங்க. முதன்மை அச்சில், பிரின்சிபல் ஆக்சிஸ் சொல்ல முடியாது, அது வச்சிருக்காங்க. தண்டின் ஒரு முனை ஆடியின் முனையிலிருந்து 20 சென்டிமீட்டர் தொலைவில் இருந்தால் கிடைக்கும் பிம்பத்தின் நீளம் என்ன? ஒரு முனைங்கிறது என்னது? இந்த பக்கத்தில் உள்ளது இருக்கு இல்லையா, அது வந்து 20 சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்கு. எதுல இருந்து? குழியாடியில இருந்து 20 சென்டிமீட்டர். அப்ப இந்த பக்கம் எவ்வளவு இருக்கும்? 30 சென்டிமீட்டர் இருக்கும். எப்படி சார்? இதனுடைய நீளமே 10 சென்டிமீட்டர் இருக்கு இல்லையா? அதனுடைய தண்டு. இந்த கேள்வியானது AIPMT All India Pre Medical Test என்கிற தேர்வுல 2012ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேயா? சரி, அப்ப இது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்றே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டின். முதல்ல நமக்கு 4 பிரிவுகள், அதாவது அந்த பிம்பத்தினுடைய நீளம் வந்து 2.5 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர் 4 தெரிவுகள், 4 ஆப்ஷன்ஸ் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நமக்கு குழியாடி, குழியாடியோ குவியாடியோ அதற்கு சமன்பாடு 1/u + 1/v = 1/f நம்ம படிச்சிருக்கிறோம். F என்பது என்ன சார்? ஆடியின் குவிய தூரம். அது எவ்வளவு சார்னா 10 சென்டிமீட்டர் குவிய தூரம் தெரியும். சரி, U என்பது என்ன? ஆடிக்கும் பொருளுக்கும் இடையில் உள்ள தூரம். V என்பது ஆடிக்கும் பிம்பத்திற்கும் இடையில் உள்ள தூரம். அது எவ்வளவு சார்? அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ஏன்னா இந்த முனைக்கு ஏங்கிற முனைக்கு ஒரு தூரம் இருக்கலாம், பிங்கிற முனைக்கு வேற தூரம் இருக்கலாம் இல்லையா? அதை பொறுத்து அது எப்படிங்கிறது நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஏ எனும் முனையை பொறுத்த அளவுல யூவின் மதிப்பு வந்து -20 சென்டிமீட்டர். அதானே அந்த ஒரு முனையை பொறுத்தளவுல ஏங்கிற முனைக்கும் அந்த குழியாடிக்கும் அந்த ஆடிக்கும் இடையில உள்ள தூரம் வந்து -20 சார் போட்டிருக்கீங்க. சைன் கன்வென்ஷன் நம்ம படிச்சிருக்கிறோம். குழியாடின்னு சொல்லும்போது அது 20 சென்டிமீட்டர். ஆகவே 1/u அப்ப 1/-20 + 1/v. ஏங்கிற முனையினால v1 வச்சுக்கிறோம், விங்கிற முனை v2 அப்புறமா வச்சுக்கிறோம். 1/v1 is equal to 1/f. 1 by minus minus இதுக்கு சார் 10 போட்டுருக்காங்க, குழியாடி இல்லையா, அதனால குவியத்தோடத்தை நம்ம நெகட்டிவா எடுத்துக்கிறோம் அப்படின்னு. இப்போ 1/v1 இங்க வச்சுக்கோங்க, 1/20 அந்த சைடு கொண்டு போகணும். இப்போ 1/v1 is 1 by -10 ஏற்கனவே இருக்குது, இதை அந்த பக்கம் கொண்டு போனா மைனஸ், இங்கே பிளஸ் இருக்கு, அந்த பக்கம் மைனஸ், மைனஸ் 1 by -20. அப்போ இது மைனஸ் ஆஃப் மைனஸ் பிளஸ். அப்போ 1 by -10 முதல்ல இருக்கிறது ரைட்டு, அடுத்தது மைனஸ் ஆஃப் மைனஸ் பிளஸ்னால பிளஸ் 1/20. இது ரெண்டு சேர்ந்தா என்ன வரும்? 1/20 மைனஸ் 1/10. அதானே 1/20 மைனஸ் 1. இது சார் 1/v1.
அப்போ எவ்வளோ சார்? 20 காமன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓடி 20 20 2 10 20, அதனால -2. So 1 minus 2 that is equal to -1 தான், டிவைடட் பை 20. அப்போ 1 by V1 is equal to minus of 1 by 20. அப்போ V1 is equal to எவ்வளவு சார்? Very simple, -20 centimetre. Okay, இது கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன சார் செய்யணும்? இதே மாதிரி V2 கண்டுபிடிச்சு இவை இரண்டுக்கு அடுத்த இரண்டு இமேஜ் இல்லையா, அதாவது தண்டினுடைய அடுத்த முனைக்கு உண்டான அந்த இமேஜ் ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சு அந்த தூரத்தை பார்த்தோம்னா அந்த ரெண்டு தூரத்துக்கும் உள்ள இடைவெளி தான் என்னது? அந்த தண்டினுடைய பிம்பத்தினுடைய நீளம். தண்டினுடைய நீளம் 10 சென்டிமீட்டர், பிம்பத்தினுடைய நீளம் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரி சரி, இது -1. இப்ப பி என்ன முனைக்கு U2 is equal to -30 centimetre. ஏன் சார்? ஏற்கனவே ஒரு முனை 20 சென்டிமீட்டர், தண்டின் நீளம் 10 சென்டிமீட்டர், அப்போ -30 ஆயிடுச்சு. சரியா? அடுத்து அப்ப அதுக்கும் இதே மாதிரி சமன்பாடு போடும். அங்க 1 பை -20 போட்டு இங்க 1 பை -20, அங்க பிளஸ் 1 பை V1 போட்டு அங்க 1 பை V2. ரெண்டாவது இது ஃபோக்கல் லென்த் மாறாது இல்லையா, குவியத்தூரம் மாறாது, 1 பை 1 மைனஸ். அங்க போட்டதே மாதிரி 1 பை V2 இங்க வச்சுக்கோங்க, இதான் அந்த சீர் பண்ணுவீங்க. So 1 by V2 is equal to 1 by minus 10 minus of, ஏன்னா இங்க ஆக்க போகும்போது மைனஸ் இல்லை, 1 பை மைனஸ் 30. இப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ் பிளஸ் 30. அப்போ 1 பை 30 பிளஸ்ஸாக இருக்குது, பிளஸ் இது வந்து 1 பை மைனஸ் 30. அது 30 காமன் எடுத்துடலாம். ஒரு 30 30, இங்கே 3 10 30, 3. ஸோ 1 மைனஸ் 3 அது எவ்வளவு? -2. ஸோ -2 பை 30. என்ன sir? 1 by V2 1 by V2 1 by V2 minus 20. இப்போ 2 2 15 2 30. ஸோ -1 பை 1 அடிச்சுக்கலாம். ரெண்டு கடிச்சா 1 பை 15. அப்போ 1 by V2 is equal to -1 by 15. அப்போ V2 எவ்வளோ சார்? வெரி சிம்பிள், -15 சென்டிமீட்டர். இப்போ V1 minus 20 centimetre, V2 minus 15. அப்போ பிம்பத்தின் மேலே எவ்வளோ சார் இருக்கும்? முதல்ல V2க்கு போடுங்க, மைனஸ் V1க்கு போடுங்க. -15 minus of minus 20, minus of minus plus ஆயிருமா? -15 பிளஸ் 20. அப்போ எவ்வளோ சார்? 5 சென்டிமீட்டர். ஸோ பிம்பத்தின் நீளம் 5 சென்டிமீட்டர். நமக்கு கொடுக்கப்பட்ட தெரிவுகள்ல இரண்டாவது தெரிவு சரியான. ஓகேயா? நம்ம இதே மாதிரி வேறு ஒரு கணக்கு அடுத்த காணொலியில நம்ம இதே கதிர் ஒளியியல் என்ற பாடத்தில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.